ஹலோ வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது அழகு அப்படின்னு எடுத்துட்டாக்க பரிபூர்ண அழகு அப்படிங்கிறது தான் நமக்கு நிச்சயமா வேணும். பரிபூர்ண அழகு அப்படின்னு பார்த்தோம்னா உச்சி முதல் உள்ளங்கால் வரை அழகா இருக்கணும். உச்சி அப்படின்னாக்கா நிறைய எக்கச்சக்கமான டிப்ஸை நமக்கு வந்து ராஜமுரளி மேடம் கொடுத்துருக்காங்க ஹேர் கேருக்காக. ஆனா உள்ளங்கால் அப்படின்னாக்கா இது பத்தி நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது பாக்கி இருக்கு. உள்ளங்கால் சொல்லும்போது உள்ளங்கை இதுக்கான டிப்ஸும் நிச்சயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இந்த உள்ளங்கால் உள்ளங்கை இதுக்கான டிப்ஸை அள்ளி வீசி உங்களுடைய உள்ளங்களை கொள்ளை கொள்வதற்காக காத்து கொண்டிருக்கிறார் ராஜமுரளி மேடம். வணக்கம் மேடம்.
வணக்கம்மா.
சோ உள்ளங்களை கொள்ளை கொள்ள ரெடியா நீங்க?
ஓகே. உள்ளங் உள்ளங்காலை பற்றி அவங்க தெரிஞ்சுட்டாங்கன்னா அவங்கள பற்றி அவங்க தெரிஞ்சுட்டா மாதிரி.
அப்படியா?
ஆமாம், உள்ளங்கால் ஒருத்தருக்கு எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் அவங்களோட பொதுவான சருமமும் இருக்கும்னு அர்த்தம்.
Face is the index of மைண்ட்னு வாங்க.
ஆ அது வந்து மைண்டை பொறுத்த வரைக்கும். பட் அழகு, அதாவது உங்களோட ஃபேஸ் எப்படி, உங்களோட தலைமுடி எப்படி, அதெல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதே உங்களோட பாதம் தான்.
ம்
ஸோ அதனால் அதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்க. இப்போ முடி, அதாவது தலைமுடி பராமரிப்பை பற்றி நீங்கள் தெரிஞ்சுன்றதெல்லாம் எல்லாம் எப்போ உங்களுக்கு வந்து எஃபெக்டிவாக இருக்கும்னாக்கா, உங்கள் பாதத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுட்டு அதை பராமரிக்க ஆரம்பிக்கும் போது it will come to a finish or final and perfection அப்படி வச்சுக்கலாம்.
ம் கிளைமேக்ஸ்.
Climax with a real perfection.
Okay.
அதாவது பியூட்டிங்கிறது ரியல் பியூட்டியாக உங்களுக்கு வந்து whole as a whole, beauty as a whole அப்படி வச்சுக்கலாம்.
ம் ம் okay. Holistic beauty.
S.
Okay.
பாதம் அப்படிங்கிறது வந்து உள்ளங்கால் உள்ளங்கை அப்படின்னு சொல்லும்போது பாதம் வந்து ஒருத்தருக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அவங்களோட உள்ளங்கையும் இருக்கும்.
ம்
ஸோ ஃபீட் அண்ட் பாம் ரெண்டுமே வந்து சேம் கண்டிஷனில் தான் இருக்கும். பாதம் வந்து ஒரு வெடிப்பு இருந்து அது ட்ரையாக இருந்ததுன்னா அவங்க கை சாஃப்டாக இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டி கிடையாது, சான்ஸே கிடையாது.
ஆனா இப்ப கால்ல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த கிராக்ஸ்லாம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நல்லா தெரியுது. ஆனா அந்த பித்த வெடின்னு சொல்லிட்டு சொல்றோம்ல, கைகள்ல வந்து கிராக்ஸ்லாம் அப்படி தெரியுமா?
ம் இல்லை, ஆக்சுவலி வந்து நீங்கள் அதை பித்த வெடின்னு சொல்கிறாங்க.
ம்
அது வரத்துக்கு ரீசன் வந்து அந்த ஃப்ளோரில் இருக்கிற டஸ்ட்டு, நம்ம பாதத்தை வந்து சரியாக க்ளீன் பண்ணாமல் இருக்கிறது, நல்லா கவர் பண்ணி அதை டெம்பரேச்சர் வார்ம்த் கொடுக்காம இருக்கிறது, இதெல்லாம் தான் காரணம்.
ஆ ம்
ஆனால் அது வந்து பாதங்களில் எப்படி உங்களுக்கு வந்து வெடிப்பு அப்படிங்கிறது வந்து அந்த கண்டிஷன் சரியில்லைன்றதை காமிக்கிறதோ அதே மாதிரி கைகளும் காமிக்கும்.
ம் ஆஹா.
கைகள் வந்து அப்படியே கா காமாக இருக்காது. அது அதோட கண்டிஷன் சரியில்லைன்னா நெவர்.
பாம் வந்து காமா இருக்காதா? ஓகே.
பாம் வந்து அதோட ரியல் கண்டிஷன் சரியில்லைன்னா அது எப்படி காமிக்கும்னா அப்படியே ஒரு மாதிரி பீல் ஆஃப் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம்
நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கைகள் வந்து தோல் எல்லாம் உரிய ஆரம்பிக்கும்.
ம்.
அந்த மாதிரி உரிய ஆரம்பிக்கிறது கூட ஒரு ட்ரைனஸ், எப்படி வந்து கால்களில் ஒரு வெடிப்பு வருதோ அந்த மாதிரி கைகளில் வந்து ரொம்ப அதாவது ரொம்ப மோசமான கண்டிஷனாக இருந்தால் கைகள்லையும் வெடிப்புகள் தோன்றும்.
ஆஹா.
ஆனால் அது ரொம்ப ரேர். பட் இந்த மாதிரி வந்து கைகளில் வந்து பீல் ஆஃப் ஆகுதுங்கிறது கொஞ்சம் காமனாக அன்கண்டிஷன்டு பாம்னாக்கா இது வந்து காமிக்கும்.
ஓகே.
பொதுவான ஒரு அபிப்பிராயம் என்னன்னா, பாதங்களை வந்து ரெகுலராக ஜென்ரலாக வந்து பார்த்துக்கும் போது நகங்களெல்லாம் பார்த்துக்க மாட்டாங்க. பாதங்களை மட்டும் க்ளீன் பண்ணுறது, ஆர் வந்து சே இப்போ வந்து ப்ரஷ் போட்டு தேய்க்கிறது, இதெல்லாம் செஞ்சால் பாதம் வந்து சரியாக போயிடும், க்ளீன் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கும்.
ஆமா. ம்.
ஆனால் அந்த மாதிரி வந்து ஒரு ப்ரஷ் பண்ணி தேய்க்கிறதுனால பாதம் வந்து க்ளீன் ஆகுதுங்கிறது அது எப்படின்னாக்கா அந்த அழுக்கெல்லாம் போகிறதுக்கு நல்ல ஒரு க்ளீன் பண்ணுறது, ப்ரஷ்ஷை போட்டு தேய்க்கும் போது நம்ம அழுக்கெல்லாம் போகிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஆனால் அதே பாதம் வந்து நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம்.
ஸோ அதாவது நீங்க
பாதங்களில் வர பிரச்சனை முதல்ல என்னன்னாக்கா வெடிப்பு ஒன்று. வெடிப்பு வரா மாதிரியே சில பேருக்கு வந்து ஸ்வெட்டிங், பாம் ஸ்வெட்டிங், அதான் பா இது ரெண்டும் சேம் தானே.
ஆமா, அது உள்ளங்கையில கூட இருக்கும். ம். ம்.
இப்போ பாதங்களில் வந்து ஸ்வெட் ஆகிறவங்களுக்கு பாம்லேயும் உள்ளங்கைகள்லையும் ஸ்வெட் ஆகும். இதுவும் வந்து ஒரு நல்ல கண்டிஷன் கிடையாது. ஸோ இப்போ ரெண்டுமே நம்ம பார்ப்போம். அதாவது ரெண்டு இந்த ரெண்டு விதமான ஒரு பிரச்சனையை எப்படி தீர்த்து நம்ம நல்லபடியாக நம்மளோட உள்ளங்கை உள்ளங்கால நல்லா க்ளீனாக அழகாக வச்சுக்கிறதுங்கிறத இப்போ பார்ப்போம் நம்ம.
ஸோ இதுதான் பெடிக்யூர் மேனிக்யூரா?
ஆ pedicure manicure it's like cleaning and கண்டி அதாவது நல்ல ஒரு எக்ஸசைஸ் மாதிரி கொடுத்து அந்த இப்போ நீங்கள் ஸ்வெட் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, ஸ்வெட் ஆகிறதுக்கு வந்து ரீசனே வந்து ஸ்வெட் கிளான்ஸ், இந்த நர்வஸ் சிஸ்டம் இந்த ஸ்வெட் கிளான்ஸ் வந்து அந்த ஓவர் ஆக்டிவேட் பண்ணுறதுனால வருது.
ம். ஆமா.
இது பொதுவாக எல் யாருக்கு வரும்னாக்கா ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்கவங்களுக்கு, அது வந்து பேலன்ஸ் பண்ண முடியாத இருக்கவங்களுக்கு இந்த கைகள் ஸ்வெட்டிங் இருக்கும்.
ஓ.
ரேராக வந்து இப்போ ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. சில சில பேர் வந்து ஆஸ் எ ஸ்டூடெண்ட் வந்து எக்ஸாம் ஃபேஸ் பண்ணுறது வந்து அவங்க ஈஸியாக ஃபேஸ் பண்ணுவாங்க.
ஆமா.
சில பேர் என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து எக்ஸாமினேஷன் ஹாலில் இருக்கும்போது அவங்க கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வாங்குறதுக்குள்ளேயும் அவங்களுக்கு வந்து ஒரு டென்ஷன் ஆகிடுவாங்க, ஆங்ஸைட்டி எல்லாம்.
ஆங்ஸைட்டி வேற வந்துடும் உங்களுக்கு.
அது ஃபர்ஸ்ட் டைம் அந்த எக்ஸாம் ஃபியர் இருக்கும்போது கைகள் ஸ்வெட் ஆக ஆரம்பிக்கும்.
Okay okay.
இந்த மாதிரி first time facing the problem அப்படின்னு கூட சொல்லலாம்.
ம்.
ஃபேஸிங் எ ப்ராப்ளம் இந்த first time that will lead to some tension. அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் பாம் ஸ்வெட் ஆகிறது ரொம்ப காமன்.
ஆமா.
இவங்களுக்கு வந்து ஃபீட் ஸ்வெட்டிங் வர்றது எப்போவுமே இருக்கும், ஆனால் அது வந்து அவ்வளவா தெரியாது.
ம்.
பட் கைகள் ஸ்வெட் ஆகும்போது உடனே அவங்க வந்து அந்த ஸ்வெட்டிங்கை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதுலேருந்தெல்லாம் எப்படி வந்து அந்த அந்த ஸ்வெட் ஆகாமல் இருக்கிறதுக்கு அவங்க வந்து நர்வஸ் ஆகாமல் இருக்கணுங்கிறதெல்லாம் வந்து ஆஸ் அ ஹெல்த், அதாவது they have to maintain such health and mental attitude அதெல்லாம். பட் அதை தவிர இந்த ஸ்வெட் ஆகி அந்த கைகளும் பாதமும் கொஞ்சம் டேமேஜ் ஆகும்.
ம்
அதுலேருந்து நீங்கள் எப்படி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம்.
ஸோ இன்டர்னலாகவும் வந்து நல்ல ஒரு காமாக இருக்கணும், ப்ளஸ் எக்ஸ்டர்னலாக.
ஆமாம், அது ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி அதுதான் ரொம்ப முக்கியம். Balancing your mental status is very important. இந்த அதாவது பியூட்டி, இந்த ஆஸ்பெக்ட் ஆஃப் பியூட்டின்னு பார்க்கும்போது நம்ம அப்ளிகேஷன்னால மட்டும் எந்த ஒரு பியூட்டியும் கொண்டு வரவே முடியாது. அன்லெஸ் அண்ட் அன்டில் நம்ம வந்து மென்டலாக நம்ம பேலன்சிங்காக இருந்தால் தான் நம்ம அழகுங்கிறது application also will work very well.
ம்
எப்படி எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணும் அது, நம்ம அதை வந்து பேலன்சிங்காக இருக்கும்போது தான் அதோட எஃபெக்டே நம்ம ஃபீல் பண்ண முடியும். அதாவது நிறைய ஹேர்ப்ஸை பற்றிலாம் இப்போது சொல்கிறோம். அந்த ஹேர்ப்ஸ்க்கெல்லாம் இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நல்ல விதமாக நம்ம இன்டேக்காக சாப்பிடும்போதோ இல்லை அப்ளிகேஷனாக யூஸ் பண்ணும்போதோ அது வந்து எஃபெக்டை கொடுக்கறதுங்கிறது நம்மளோட மென்டல் பேலன்ஸை பொறுத்து தான் இருக்குது. இருந்தாலும் இப்போ வந்து எந்த மாதிரி ஒரு மெத்தடில் நம்ம பாதங்களும் நம்ம உள்ளங்கையும் அழகாக வச்சுக்கலாங்கிறத இப்போ பார்ப்போம். முதல்ல வந்து தண்ணியை நல்லா சூடு பண்ணி அதில் வந்து நிறைய எபிசோட்ஸில் நீங்கள் பார்த்துருக்கீங்க.
ம்
இந்த கொட்டை நீக்கிய புங்கங்காய் தோல்
புங்கங்காய். ம் ஸோ இது போட்டால் நல்ல நுர வரும் இல்லையா?
நுர வரும். ப்ளஸ் அது வந்து நல்லா க்ளீன் பண்ணும், அழுக்கை எடுக்கும்.
அழுக்கையும் எடுக்கும். ம்
அழுக்கை எடுக்கிறது எப்படின்னா மேலோட்டமாக இருக்கிற அழுக்கை எடுக்கிறது இல்லை.
ம்
பாதத்துக்கு போடும்போது நீங்கள் என்னதான் ஷாம்புலாம் போட்டு க்ளீன் பண்ணால் கூட இந்த புங்கங்காய் தோல் க்ளீன் பண்ணுற அளவுக்கு எந்த ஷாம்புவும் எந்த சோப்புமே க்ளீன் பண்ண முடியாது.
ஓகே.
ஏன்னா இது வந்து டெப்த்துக்கு போயிட்டு அந்த கருப்பாக இருக்கிற கிராக்குக்குள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் எஸ் வெடிப்போட எடுக்கும் அப்படி வச்சுக்கோங்க.
ம் வேரோடு எடுத்துருது. ஓகே, வெடிப்போட.
அந்த மாதிரி இது எடுக்கும்.
ம்
ஸோ இதில் வந்து புங்கங்காய் தோல் போட்டிருக்கோம். அது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும்.
ம்
அதுலேயே வந்து கொஞ்சம் எலுமிச்சம்பழம் ஜூஸ் பிழியறோம்.
சூடாக இருக்கும்போதே போட்டுடலாமா அப்படியே?
பரவாயில்ல, அதுலேயே உப்பும் போட்டுருவோம், அதனால it is ஓகே.
ம் கால்களை வந்து இது கிளீனிங் மட்டும் பண்ணல, கண்டிஷனிங்கும் பண்ணுறது.
கண்டிஷனிங்கும் பண்ணுறது எப்படின்னா, இப்போ புங்கங்காய் போட்டிருக்கோம், அது வந்து இந்த லாதர் வருது, அது கிளீனிங்க்கு.
ம்
இந்த எலுமிச்சம்பழம் போடுறது it gives a bleaching effect.
ம்
இப்போ அடுத்ததா உப்பு,
உப்பு, பொடி உப்பு தான் போடுறீங்க.
பொடி உப்பு. எந்த இப்போ வந்து நீங்கள் எந்த உப்பு வேணாலும் போட்டுக்கலாம், ஏன்னா சால்ட் போடுறது நல்லது.
ஓகே. ம்
பட் இதில் வந்து நம்ம கொதிக்க வைக்கிறதுனால எது வேணாலும் போடலாம். இப்போ நான் போட்டிருக்கிறது பொடி உப்பு, அதை போட்டிருக்கோம்.
ஓகே. ம்
அடுத்ததா இது கொஞ்சம் நல்லா கொதிக்கும் போது
ம்
இந்த வெட்டி வேர் கொஞ்சம், இது எதுக்கு போடுறோம்னாக்கா இந்த sweat palm and sweat feet இவங்களுக்கு
ம் வேர்வையை கட்டுப்படுத்த.
இந்த வேர்வையை கட்டுப்படுத்துறதுன்னு இல்லை, வேர்வையால் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டிங்க் இருக்கும்.
ம் துர்நாற்றம்,
அதுலேருந்து அந்த துர்நாற்றத்துலேருந்து ரிலீஃப் கிடைக்கிறதுக்காக தான் எண்டில் வந்து
வெட்டி வேர்.
வெட்டி வேரை நம்ம போடுறோம்.
இப்போ இது
இது வந்து கால்களுக்கு மட்டும்தான், அதாவது உள்ளங்காலுக்கு மட்டும்தான் உபயோகப்படுத்தணுமா, இல்ல கைகள் கூட வந்து நம்ம?
கைகளுக்கும் உபயோகப்படுத்தலாம்.
ம்
ஆக்சுவலாக இதே வந்து நீங்கள் கைகளுக்கும் உபயோகப்படுத்தலாம். உள்ளங்காய் இன்ஃபேக்ட் முதல்ல வந்து கைகளில் நல்லா டிப் பண்ணி வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் வச்சுக்கிறது.
ம் ஓகே.
அதுக்கப்புறமா இதை இதில் வாட்டர் நிறைய போட்டு ஒரு பெரிய டப்பில் இதை விட்டு கொஞ்சம் சூடும் போரலைனாக்கா பண்ணி அதை கால்களில் அப்படியே கால்கள் வச்சு அப்புறம் நம்ம வாஷ் பண்ணுறது.
ம் ஓகே. ம்
ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay.
C at a time இதை நீங்கள் பண்ணி வச்சுட்டீங்கன்னா கைகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கால்களுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
ஏன்னா ரெண்டும் ஒரே விதமான பிரச்சனை தான்.
ஓகே.
கால்களுக்கும் ஒரே மாதிரி தான், கைகளுக்கும் ஒரே மாதிரி தான்.
கொஞ்சம் ஆறணும் இல்லையா வாட்டர்?
இது கொஞ்சம் அதாவது நம்ம பொறுக்கிற சூடு, கை பொறுக்கிற சூடு, ரொம்ப ஆரவும் வேண்டாம், ரொம்ப சில்னஸும் வேண்டாம்.
ம் கை பொறுக்கிற சூடு. ம்
இந்த வெட்டி வேற போட்டாச்சு, இன்னும் கூட கொஞ்சம் வெட்டி வேர் போடலாம் தேவையான.
இது நம்ம ஏதாவது டூத் பிரஷ் ஏதாவது வச்சு க்ளீன் பண்ணலாமா, இல்ல ஜஸ்ட் அப்படியே டிப்பிங் மட்டும் போதுமா அது?
இப்போ முதல்ல வந்து ஃபஸ்ட்டு டிப்பிங் அப்படிங்கிறது கைகளுக்கு வந்து ப்ரஷ் போட்டு பாமை தேய்க்கக்கூடாது,
ம் ஓகே.
கால்களுக்கு தேவை.
ம்
அந்த மாதிரி தேய்க்கிறதுக்கு தான் இப்போ இதில் வெட்டி வேரும் இன்னும் கொஞ்சம் போட்டுட்டு
ஸோ அதுவே பிரஷ் மாதிரியா?
அதை வச்சு நீங்கள் தேய்க்கணும். அதுவே ப்ரஷ் மாதிரி இல்லை, அது ப்ரஷ்ஷே தான்.
ம் ஓகே.
லைக் அதை வச்சு நீங்கள் அந்த புங்கங்காய் தோல், இந்த எலுமிச்சம்பழ பிழிஞ்சோம் இல்லையா, அந்த தோல் இருக்கு, எல்லாமா வச்சு கால்களை நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணுறது.
ஆமாம். ம்
So this works for cleaning. Clean பண்ணுறதோட ப்ளீச்சிங் ப்ளஸ் நல்லா இன்டெப்த்து போய் க்ளீன் பண்ணுறது.
ம்
இதில் உப்பு போடுறது, இந்த ட்ரைனஸ் இருந்ததுன்னாக்கா, இந்த கிராக் இருந்ததுன்னா இவங்களுக்கு வந்து ட்ரைனஸ்லேருந்து வெளியில் வந்தால் தான் கிராக் வந்து க்ளோஸ் ஆகும்.
ம் ஓகே.
ஸோ அந்த மெத்துன்ற பாதம் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு உப்பு, க்ளீன் பண்ணுறதுக்கு புங்கங்காய் தோல், ஸ்டிங்க்லேருந்து வெளியில் வர்றதுக்கு வெட்டி வேர், எலுமிச்சம்பழம் வந்து again it is a bleaching agent.
ஓகே. வெட்டிவேர்.
எலுமிச்சம்பழ juice எலுமிச்சம்பழ தோலால் வச்சு தேய்க்கிறது நம்ம கால்களுக்கு நல்ல ஒரு பளபளப்பையும் கொடுக்கும்.
இப்ப கால்கள் ஏதாவது ஒரு கிராக்கோ இல்ல ஏதாவது ஒரு புண் அந்த மாதிரி இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இதனால வந்து நமக்கு எரிச்சல் அதெல்லாம் இல்லாம இருக்குமா?
ம்
ஏன்னா நம்ம உப்பு போடுறோம் இல்லையா, அதுல உப்பு அதனால அதுல படும் பொழுது நமக்கு ஏதாவது ஒரு அந்த பித்த வெடியெல்லாம் இருந்துன்னு வச்சுக்கோங்க.
எதுல ம் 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 கால்கள்னா பாதங்கள் இல்லையா?
ஆமா, பாதங்கள்ல.
பித்த வெடியில இருக்கிற புண்ணு அதெல்லாம் வந்து இதனால எரிச்சல் வராது.
ம்
இன்ஃபேக்ட் இந்த மாதிரி போட்டு காலை டிப் பண்ணும்போது you will feel really relieved. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய ஒரு காம்பினேஷனோட தண்ணியை கொதிக்க வச்சு நம்ம சூடு பொறுக்கிற மாதிரி இருக்கும்போது கால்களை வைக்கும்போது அந்த பித்த வெடிப்பில் இருக்கிற பெயின் கூட உங்களுக்கு போகும்.
ம்
it's a pain killer மாதிரி இதில் உப்பு இருக்கிறது. நீங்கள் உப்பு இருக்கிறது எரிச்சலுக்கு இல்லை, அது வந்து it works like a pain killer, அந்த பெயினையே எடுக்கும்.
ஓகே. ம் ஓகே.
ஸோ உப்பும் கலந்து போடுறதுனால அவங்களுக்கு வலியும் போய், நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாரி எல்லாம் பட்டு அந்த கிராக்லேருந்து அப்படியே மாட்டிக்கும், அந்த லெவலுக்கு இருக்கும்.
ஆமா ஆமா, ரொம்ப ஹார்ஷா இருக்கும் அவங்களுக்கு. ஆமா,
ஈவன் பெட்ஷீட்ஸ் எல்லாம் நைட்ல வந்து பெட் ஸ்ப்ரெட் எல்லாம் கூட வந்து காலில் மாட்டிக்கும், அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ட்ரையா இருக்கும்.
அந்த அளவுக்கு ட்ரையா இருக்கும் அந்த இடத்துல.
அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து அந்த வெடிப்பு வந்து நல்ல பிரேக் ஆகிட்டு ரொம்ப பெரிய பெரிய கேப்ல இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது வந்து இந்த மாதிரி கலவையை வச்சு நம்ம க்ளீன் பண்ணி பண்ணும்போது it closes.
ம்
பட் அந்த க்ளோஸ் பண்றதுங்கிறது நம்ம இன்னும் அதுக்கு வந்து நல்லா க்ளோஸ் ஆகி நல்ல மெத்தன்ற பாதம் கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இதுக்கு மேலே வந்து கடுகு இருக்கு இல்லையா, அதை பத்தா போடுறது.
ஆமா.
இப்போ வந்து கடுகு எப்படி வந்து நவ் இது கிளியரா உங்களுக்கு?
ஆ, இதுல எனக்கு இன்னும் ஒரே ஒரு டவுட். இப்போ இந்த நகைச்சத்துலாம் இருக்குல்ல, அவங்கெல்லாம் கூட வந்து இது யூஸ் பண்ணலாமா?
ம் ம் நகைச்சுத்து அப்படிங்கிறது வந்து அதுக்கு வந்து இது மட்டும் பத்தாது.
ஓகே.
சப்போஸிங் வந்து ஒரு நகைச்சுத்து இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு வெந்நீர் இந்த மாதிரி சூடு பொறுக்கிற இதில் வைக்கும்போது அவங்களுக்கு நகைச்சுத்துல வந்து வலி குறையும்.
ம்.
ஆனால் அவங்க இதோட கூட கொஞ்சம் வேப்பந்தளிர் போட்டுக்கலாம்.
ஓகே. ஆஹா.
That works. அந்த ஒரு ஆன்டிசெப்டிக்காக அது ஒர்க் பண்ணும்.
ம்.
கொஞ்சம் வந்து நகத்துக்கு மட்டும் அப்படின்னாக்கா அவங்க எண்டில் வந்து மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம்.
ஆஹா.
அந்த மாதிரி கொஞ்சம் போட்டுக்கும் போது அது எல்லாமே இது ரெண்டுமா கலந்து அவங்களுக்கு வந்து அந்த நகைச்சுத்தும் வந்து வலி இல்லாமல் அதுவும் கொஞ்சம் சப்சைட் ஆகும்.
ஓகே. ம். ஓகே.
ஸோ இப்போ வந்து நம்ம இந்த
ஸோ இது பெடிக்யூர் மேனிக்யூர் லிக்விட் அது
அது இதை வந்து ஃபில்டர் பண்ணணுங்கிறது இல்லை, கால்களுக்கு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்க அதை வச்சு தானே ஸ்க்ரப் பண்ணணும்னு சொன்னீங்க.
கைக்கு ம் கைக்கு யூஸ் பண்ணும்போது இதை ஃபில்டர் பண்ணிட்டு கைகளை அப்படியே டிப் பண்ணிட்டு கை கையை டிப் பண்ணி அவங்க பண்ணும்போது என்னன்னாக்கா ஒரு சம் சார்ட் ஆஃப் மூமெண்ட்ஸ் நல்லா கொடுத்துக்கிறது நல்லது இந்த விரல்கள் எல்லாம்.
ஓகே. ஆஹா. ஓகே.
அப்போதான் வந்து எல்லா விரலுக்கும் வந்து ஒரு நல்ல ஆக்டிவேட் பண்ற மாதிரி.
ம்.
சரி, நம்ம வந்து நம்ம கைகளோ கால்களோ மெத்துன்னு இருக்கோ இல்லைன்னா அது வந்து ட்ரை ஆகிறதோ ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து அட்மாஸ்பியரிக் ரீசன்ஸ் அப்படின்னாலும் ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம ஹெல்த் கண்டிஷன் ப்ளஸ் நம்ம வந்து எந்த அளவுக்கு அதை யூஸ் பண்ணுறோம்.
ம்.
See, you have to give exercise to all your
குழந்தைங்களுக்கே மோட்டார் ஸ்கில்ஸ்னு நம்ம வந்து நிறைய ஆக்டிவிட்டிஸ் சொல்லி தரோம்ல.
hmm so you have to do, அதாவது மேனிக்யூர் பெடிக்யூர் பண்ணிக்கிறதோட பர்பஸே என்னன்னாக்கா you give little action action <laughs> you have to activate your fingers, muscles, everything.
ஸோ அப்படி இருக்கும்போது obviously நம்ம ம் at least அந்த டயத்துலயாவது கொஞ்சம் மூவ்மெண்ட் பண்ணலாம். Muscles, all this. ம்.
அப்போதான் வந்து அந்த ஸ்வெட் கிளான்ஸ், இப்போ இந்த ஸ்வெட் ஆறவங்களுக்கும் சரியாகும், ஸ்வெட் இல்லாத இருக்கிறவங்களுக்கு வர ட்ரைனஸும் இது போக்கும்.
ம். ம். சரி, எனக்கு இன்னும் ஒரே ஒரு டவுட்.
ஸோ ம்
இப்போ வந்து மழைக்காலங்களில் வந்து நிறைய சேத்து புண்ணு வரும் இல்லையா காலில்? ஸோ அவங்க இந்த மாதிரி வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறப்ப அது அது வந்து திருப்பி வந்து வராம இருக்குமா அது?
ம் சேத்து புண்ணு வருதுங்கிறது it is different.
ம்.
அவங்களுக்கு வருது என்னன்னாக்கா பேரே சேத்து புண்ணு தானே, அதாவது ஃப்ளோர் அதில் இருக்கிற வந்து
ஆமா, தண்ணியும் அந்த இதுவும் சேர்ந்து வந்து அவங்களுக்கு.
அதாவது ரொம்ப நேரம் வந்து சோப் யூஸ் பண்ண வாட்டர்ல நிற்கும் போது அந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ல வருது தான் சேத்து புண்ணு.
ஓகே.
மழைக்காலங்கள்னே கிடையாது அதுக்கு.
ம்.
மழைக்காலங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்கு பேரு சேத்து புண்ணு வச்சிருக்கோம், அவ்வளவுதான். பட் அது வர ப வர ரீசன் வந்து ஈவன் அந்த கெமிக்கல் சோப்பில் இருக்கிற கெமிக்கல்ஸ்னாலையும் இந்த சேத்து புண்ணு வருது.
இல்லை, it's a sort ஆஃப் ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் மாதிரி வருது இல்லை? So
இந்த fungal infection can be anything இல்லையா? இப்போ வந்து அது மழை காலத்துல வர மண்ணுல வரதுனாலேன்னு கிடையாது, but it it can be due to anything. அந்த மாதிரி வரும்போது இது மாதிரி க்ளீன் பண்றதுனால அது போகாது.
ஆ
அதுக்கு வந்து தனியா you have to take steps.
ம் தனி கேர் எடுத்துக்கணும்.
எப்படின்னாக்கா தனி கேர், அந்த சேத்து புண்ணுக்கு வந்து தனி கேர் எடுத்துட்டு அதுக்கு வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கலாம், எடுத்துக்காதவங்க அது ஒரு சாக்ஸ் போட்டுக்கிறது, அந்த லெவல் வார்ம்த் லெவல் மெயின்டைன் பண்றது, and they have to use slippers.
Okay, வீட்டில் இருக்கும்போது கூட ஸ்லிப்பர்ஸ் போடணும்.
இந்த சேத்து புண்ணு வராம இருக்கணுங்கிறவங்க வீட்டில் இருக்கும்போது கூட கம்பல்சரியா ஸ்லிப்பர்ஸ் போட்டுட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா சேத்து புண்ணு வராது, வந்தாலும் அது வந்து ரொம்ப சிவியர் ஆகாம பாத்துக்கலாம்.
ஓகே
அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் எல்லாமும் வராம இருக்கும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது.
ஓகே Okay ம்
The cleaning is very important இல்லையா அந்த இதுலையுமே. அதுக்கப்புறமா அவங்க என்ன க்ரீம், அதாவது க்ரீம் பேஸ்ல போடும்போது it works very well. Cream பேஸ்லன்னா அவங்க இப்போ கசகசா அரைச்ச விழுத போட்டுக்கலாம், வெள்ளரி விதை அரைச்ச விழுத போட்டுக்கலாம்.
ம்
இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சாஃப்ட்னஸை கொடுக்கும். ஸோ நம்ம மூலிகையை வச்சே நம்ம காலில் நீங்கள் சொன்ன மாதிரி சேர்த்து பண்ணியிருந்தாலும் க்ளீன் பண்ணிக்கலாம், சரி பண்ணிக்கலாம்.
சரியா போயிடும். ஓகே,
ஓகே, இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து இந்த கடுகை வந்து அரைச்சு போடுறது தான் பாதத்துக்கு ஒரு நல்ல பட்டு போன்ற தன்மையை கொடுக்கும்.
கடுகு பத்தி சொன்னீங்க.
ரியலாக அரைச்சா அது எப்படி இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம்.
கடுகோட குணம் வந்து சூடு இல்லை? ம்
So in that aspect also கடுகு வந்து இந்த உஷ்ணத்தை தந்து அந்த பட்டு போன்ற தன்மையை கொடுக்கறதுன்னே வச்சுக்கலாம்.
ஓகே,
கொஞ்சம் வாட்டர், அதில் கொஞ்சம் வாட்டர் விட்டு அரைக்கிறோம்.
பாதாதி கேசம் அழகுபடுத்திக்கிறது இதுதானா?
பாதாதி கேசம் முதல்ல வந்து பாதங்கள் பா
கேசம். ஆனா நம்ம ரிவர்ஸ்ல வந்துட்டோம், கேசம் பார்த்துட்டோம்.
ஓகே, இப்போ எண்டு, இப்போ பாதம், உள்ளங்கை.
ம்
இப்போ வந்து பாதம்ங்கிறது இது வந்து பாதம் அப்படின்னு பார்த்து அதை ஆஸ் எ ஸ்கின் பாதத்தை வந்து நம்ம சாஃப்டாக வச்சுக்கிறது, கண்டிஷன் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நம்ம பார்க்குறோம். இப் இது வந்து ஃபைனல் டச்சு, அதாவது கொடுக்கறதுக்கு ம் நல்லா நைஸ் ஆகும்.
இது நல்லா பேஸ்டா இருக்காது. எப்படி இது? ஆ, நல்லா பேஸ்டா இருக்குது. ஆமா,
அதாவது இந்த மாதிரி கொஞ்சம் பவுடர் பண்ணி அதுக்கு அதுக்கு மேலே கொஞ்சம் வாட்டர் விட்டு பேஷண்ட்டாக இதை பண்ணும்போது இது உங்களுக்கு க்ரீம் போல் கிடைக்கும். என்னதான் கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணாலும் கடுகு க்ரீம் மாதிரி கிடையாது அது.
ஓஹோ.
ஸோ கடுகை நம்ம நேராக அரைச்சி அதை போடுற லெவலுக்கு வந்து கடுகு எண்ணெய் கூட ஒர்க் பண்ணாது.
ம்.
ஸோ நீங்கள் கடுகையே வாங்கி இந்த மாதிரி அரைச்சி க்ரீம் பண்ணி கால்களில் நல்லா ஆல்மோஸ்ட் வாரத்தில் ரெண்டு மூணு தடவை நல்ல வெடிப்பு இருக்கிறவங்க போடும்போது நல்ல மெத்தன்ற பாதம் கிடைக்கும். அதே கடுகையே வந்து அரைச்ச க்ரீமையே நீங்கள் என்ன பண்ணலாம், கையிலையும் போட்டுக்கலாம்.
ம். ஓகே.
நிறைய பேருக்கு வந்து கைகளில் வந்து சில இடங்கள்லாம் வந்து கொஞ்சம் ரஃபாக இருக்கும். அதாவது ஒவ்வொரு அதாவது பிளாக் சில இடத்துல எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஆக்ஷன் கம்மியோ, எங்கெல்லாம் வந்து ஸ்கின் வந்து ரஃபாக இருக்கும், அங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்கும்.
ம். அதாவது இது நம்ம போடும்பொழுது ஃபுல்லாவே போடலாமா?
ஸோ அந்த ஏரியாலாம் உங்களுக்கு வந்து சாஃப்ட் ஆயிடுத்துனாக்கா அந்த கருமைங்கிறது மறையும். ஸோ அந்த கருமை மறையறதுக்கு கடுகு கருப்பாக இருந்தாலும் அது அது வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு கம்ப்ளெக்ஷனை கொடுத்து அந்த சாஃப்ட் ஆக்குறதால அது வந்து அந்த கம்ப்ளெக்ஷனை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது. ஸோ கடுகு கருப்புன்னு நினைக்காதுங்க. அது வந்து என்னன்னாக்கா உங்களோட பாதங்கள்ல இருக்கிற கருப்பை போக்கும். உங்களோட கைகளையோ இல்லை வேற முழங்கையிலையோ முழங்காலையோ எங்க ஒரு கருமை இருந்தாலும் அந்த கருமை ட்ரைனஸ்னால வந்திருந்ததுன்னா கடுகு வந்து அந்த கருமையை எடுத்து உங்களோட ஒரிஜினல் கம்ப்ளெக்ஷனுக்கு கொண்டு வந்துடும்.
ம். இப்ப கடுகு கொஞ்சம் போட்டதுலயே ஒரு மாதிரி அந்த எண்ணெய் பசை தெரியுது பாருங்க. அந்த ஒரு
ஆ கடுகு இந்த கசகசா இதெல்லாமே ரொம்ப
ம் ஆயில் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கு அதுல.
ஆயில் அந்த அதனால தான் அது வந்து அந்த சாஃப்ட்னஸை கொடுக்கறதே.
சாஃப்ட். ஓகே.
உங்களுக்கு அந்த கடுகு கொடுக்கறதுங்கிறது வந்து அந்த சூடு அப்படிங்கிறது ஒன்று, அதில் இருக்கிற ஒரு பிசுக்கு தன்மை, இது ரெண்டுமா கலந்து தான் அது வந்து அந்த மெத்தென்ற தன்மையை நம்மளுக்கு கொடுக்கறது.
ம். ம். ஓகே.
இந்த கடுகு வந்து கையில் இப்படியே நீங்கள் தேய்ச்சிட்டே இருந்தீங்கன்னாக்கா ஒரு சூடு வரும். அப்போ நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா you will feel the palm very soft.
Aha.
Like அந்த மாதிரி கடுகு எண்ணெயும் தடவிக்கலாம். பட் கடுகு எண்ணெயை விட கடுகு அரைச்சி இந்த மாதிரி க்ரீம் பேஸில் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது உங்களோட பாம், உங்களோட ஃபீட் எல்லாத்துக்குமே நல்லது. அதே மாதிரி பாதங்கள் போடும்போது உள்ளம் உள்ளங்கால் அப்படின்னு போடாமல் பாதத்துக்கு மேல்புறமும் நீங்கள் போட்டுக்கிறது அகெயின் அங்கேயும் ரஃப்னஸ், கணுக்காலில் இருக்கிற ரஃப்னஸ் எல்லாமே போகும்.
அதாவது வந்து சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சில எயில்மெண்ட்ஸ்க்கு இப்போ எனக்கு காரணம் தெரியாம வலி இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், சம்டைம்ஸ் கேஸ்னால அது கூட இந்த கடுகு பத்து போடுவாங்கல்ல, அது வந்து அந்த வலியை எடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இப்போ அது இதோட அதாவது மருத்துவ குணத்துல ஒண்ணு அது வலியை எடுக்கிறது.
ம். ஆமா.
அதே மாதிரிதான் இதை வந்து நீங்க போடும்போது வெடிப்புல எல்லாம் இருக்கு, வெடிப்பு இருக்கிறவங்களுக்கு கால் வலி இருக்கும். அந்த வெடிப்பு இருக்கிற இடமெல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்கும், அதையும் எடுக்கும்.
சுத்தி. ம். ஓகே.
ஸோ பாதமும் உள்ளங்கையும் இப்போ நம்ம க்ளீனாக வச்சுக்கிறது எப்படி, அந்த கண்டிஷன் பண்றது எப்படின்னு பார்க்கும்.
ம். கண்டிஷன் பண்றது எப்படி? ம்.
பட் இதையும் தாண்டி வந்து அந்த என்னதான் கண்டிஷன் பண்ணாலும் மொத்தமாக பண்ணாலும் நகங்கள் மட்டும் தனி தான். இது எல்லாமே நகங்களுக்கு அழகுபடுத்தி கொள்ளாது. இந்த கடுகை போடுறதோ இல்லை நம்ம அந்த க்ளீன் பண்ணுறதோ, it only cleans and it only gives softness.
ம்.
ஆனால் நகங்கள் அப்படின்னு வரும்போது அந்த பிரிட்டில்னஸ்க்கு நம்ம தனியாக ஸ்டெப் எடுத்துக்கணும்.
ம்.
ஆரஞ்சு பழம் பொதுவாக ஆரஞ்சு பழம் ரெசிஸ்டன்ஸை கொடுக்கறது. அது எதனாலன்னா அதுக்கிட்ட இருக்கிற விட்டமின் சியால. ஸோ இதை நம்ம நிறைய இன்டேக்காக எடுத்துக்கிறது, அது ஜூஸாகவும் எடுத்துக்கலாம். ஜூஸாக எடுத்துக்கும் போது பல்போடு சேர்த்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது மாதிரி ரெகுலராக விட்டமின் சியை வந்து டேப்லெட் ஃபார்ம்லலாம் எடுத்துக்கிறத விட நம்ம ஆரஞ்சை வந்து ரெகுலராக ஒரு ஃபுட்டு மாதிரி இதை ஒரு சப்ஸ்டிடியூட் ஃபார் மால்நியூட்ரிஷன் அப்படின்னு வச்சுக்கலாம். மால்நியூட்ரிஷன் வராமல் பார்த்துக்கிறதுக்கு இந்த ஆரஞ்சு பழத்தை நம்ம எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி அதை ரெசிஸ்டன்ஸை கொடுக்கறது, ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது ரெசிஸ்டன்ஸ் கொடுக்குற மாதிரி இது அழகுல எப்படின்னா எந்த மாதிரி ஹெல்ப் பண்றதுன்னா, இந்த ஆரஞ்சு பழத்துல தோலுமே ரொம்ப நல்லது. அந்த ஜூஸும் வந்து அழகுல வந்து அப்ளிகேஷன்ல நிறைய நிறைய விதத்துல அதை யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து இந்த ஆரஞ்சு பழத்தை அழகு சம்பந்தமா எப்படி உபயோகப்படுத்தலாங்கிறத ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் நம்ம செஞ்சு காமிக்கிறேன். இதை நீங்க வந்து வியூவர்ஸ் எல்லாம் பார்த்து கத்துக்கோங்க. இப்போ இந்த ஃபுல் ஆரஞ்சு பழத்தை நம்ம சாப்பிட்றோம். அதே மாதிரி அந்த ஆரஞ்சு பழத்தை வந்து ஜூஸ் பிழியறதுக்கு கட் பண்ணி ஜூஸரில் ஸோ இந்த ஒரு ஆரஞ்சு பழத்தை ஜூஸ் நம்ம எடுத்துட்டோம். இப்போ இந்த ஜூஸை இந்த கொட்டையெல்லாம் நீக்கின ஆரஞ்சு ஜூஸ், இந்த ஆக்சுவலி இந்த ஜூஸை வந்து நம்ம அப்படியே எடுத்து ஃபேஸில் போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஆரஞ்சு ஜூஸில் எப்படின்னாக்கா இது வந்து இப்போது ஃப்ளூயிட் ஃபார்மில் இருந்தாலும் இது நல்ல திக்காக இருக்கிறதுனால ஃபேஸில் வந்து ஒரு காட்டனை வச்சு இப்போ டேம் பண்ணி அப்படியே நம்ம ஒத்திக்கலாம்.
ஒரு காட்டன் இல்லைன்னாக்கா ஒரு காஸ் அந்த மாதிரி எடுத்து முகம் முழுக்க இதை நம்ம போட்டுக்கலாம். கண்ணு கண்ணுக்கு மேலே அப்படியே ஒரு பஞ்சில் துவச்சு கண்ணுக்கு மேலே வச்சுக்கிறது. இது மாதிரி செய்யும்போது ஆரஞ்சு ஜூஸோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அது வந்து நல்ல திக் ஃபார்மில் இருக்கிறது, நல்ல ஒரு டென்சிட்டி வந்து அதுக்கு ஜாஸ்தி. பாரு, ஃப்ளூயிடில் ஃப்ளூயிட் ஃபார்ம்லேயே அது நல்ல திக்காக இருக்கும். அது அதனால வந்து ஒரு சில ஜூஸ் எல்லாம் போட்டுட்டாங்கன்னா மேலெல்லாம் அப்படியே ஃபால் ஆகும், அது கீழெல்லாம் வழியும். ஆனால் இந்த ஆரஞ்சு ஜூஸ் வந்து நீங்கள் எவ்வளோ மேலே மேலே ஒத்தி ஒத்தி போட்டுட்டாலும் அது அப்படியே வந்து ஸ்கின்ல நல்லா அப்சார்ப் ஆகும். எப்படி வந்து ஆரஞ்சு ஜூஸ் வந்து ஒரு நல்ல பளபளன்னு இருக்கோ அந்த மாதிரி ஒரு ஸ்கின்னை வந்து ஆரஞ்சு ஜூஸ் கொடுக்கும். இந்த ஆரஞ்சு ஜூஸை வந்து பிளெயினாக அப்படியே போட்டுக்கிறது ஒரு முறை. இன்னும் சில பேர் வந்து நிறைய ஆரஞ்சு ஜூஸ் டெய்லி நம்மளால முடியாது அப்படின்னு வரும்போது இவங்க கூட வந்து எதனா கடலை மாவு அந்த மாதிரி கலந்து ஒரு பேக் மாதிரி போட்டு கொஞ்ச நேரம் ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணலாம். ஆரஞ்சு ஜூஸை வந்து ரெகுலராக நம்ம இந்த மாதிரி ஜூஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஃப்ரீசர் ட்ரேஸில் இதை அப்படியே விட்டு அதை ஒவ்வொரு ஒரு ஃப்ரீசரில் அப்படியே போட்டு வச்சோன்னா அதை எடுத்து அந்த க்யூப்ஸாக இருக்கும்போது க்யூப்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணுறது நல்ல ஒரு கோடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சில்னஸ் நம்மளுக்கு தேவையாக இருந்ததுன்னா அப்போதைக்கு அப்போதைக்கு செய்யும்போது அந்த சில்னஸ் கிடைக்காது. வெரஸ் நீங்கள் வந்து அந்த ஃப்ரீசரில் போட்டு அந்த ஐஸ் க்யூப்ஸை எடுத்து அதை வந்து கண்ணுக்கு மேலே இல்லை நம்ம வெயிலில் நம்ம போயிட்டு வரும்போது நல்ல ஒரு சில்னஸ் தேவையாக இருக்கும்போது, ப்ளஸ் நம்மளுக்கு வந்து இந்த வெயிலில் போயிட்டு வரும்போது வர டேன் இருக்கும், அந்த டேனோட எஃபெக்டும் போகிறதுக்கு இந்த மாதிரி ஆரஞ்சு ஜூஸோட ஐஸ் க்யூப்ஸை யூஸ் பண்ணுறது நல்ல பலனை கொடுக்கும். ஸோ ஆரஞ்சு ஜூஸை நீங்கள் ரெடியாக வச்சுக்கிறது, அதை ரெகுலராக செய்ய முடியாதவங்க இந்த ஃப்ரீசரில் போட்டு அந்த ட்ரேயில் அப்படியே போட்டு வச்சிங்கன்னா ஐஸ் க்யூப்ஸ் எடுத்து அப்படியே யூஸ் பண்ணலாம். ஸோ ஆரஞ்சு ஜூஸை யூஸ் பண்ணுறது நீங்கள் ஒரு அழகு குறிப்புகளில் எப்படின்னாக்கா இன்டேக்கில் எப்படி ஒரு ரெசிஸ்டன்ஸை கொடுக்கறதோ அதே மாதிரி அழகு சம்பந்தமாக நம்மளுக்கு வந்து எந்த மாதிரி ஒரு பிரச்சனை, இப்போ டேன் டேன் மட்டும் இல்லை, இந்த டேன் ரிலேட்டடாக நிறைய problems like black spots, acne எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸை கொடுத்து ஸ்கின்னை என்னன்னாக்கா நல்ல க்ளோ, நல்ல பளபளன்னு வச்சுருக்கும் இந்த ஆரஞ்சு ஜூஸ். இந்த மாதிரி கலரும் நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு வந்து ஸ்கின்னுக்கு வந்து பளபளப்போட நல்ல ஒரு கம்ப்ளெக்ஷனும் இம்ப்ரூவ் ஆகும் ஆரஞ்சு ஜூஸ். இப்போ வந்து ஆரஞ்சு ஜூஸை எப்படி யூஸ் பண்ணலான்றதை பார்த்தீங்க. நீங்கள் எல்லாரும் வந்து இதை மாதிரி ஜூஸை செஞ்சு அதை கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் உங்களோட ஃபேஸ்க்கு போட்டுக்கிறது, ஆர் ஹோல் பாடி போட்டுக்கிறதுனாக்கா எதை நம்ம மாவு இது மாதிரி கலந்து யூஸ் பண்ணுறது, இது மாதிரி செஞ்சு நல்ல பலனை அடையுங்க.